துளாராசி என்பவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எவ்வாறாகன்னு பார்க்கலாமா? குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கறது விசேஷம், சுக்கிரன் தான் கையோடு வச்சுக்கிறது விசேஷம். அதேமாதிரி கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை அவங்க வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். இது அன்அவாய்டபிள். இடம் மாறலாம், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம் ஆகஸ்ட் 15க்கு மேலே. இப்போ சம்பாதிக்கிறது வீண் செலவாக இல்லாமல் அது பயனுள்ள செலவாக இருந்தால் நல்லது. செலவில் நிறைய விஷயம் இருக்குது. சீசனல் ஃபீவர், சீசனல் கோல்டெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. பெரிய லெவலில் மருத்துவ செலவுகள் இல்லை, வருத்தப்பட வேண்டாம். அந்நிய செலாவணிகள் அனுகூலமாக இருக்குது. வணக்கம் நேர்களே, துளாராசி என்பவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எவ்வாறாகன்னு பார்க்கலாமா? ஆகஸ்ட் நல்ல மாதம். ஆகஸ்ட் மாதம் ஏன் நல்ல மாதம்? துளாராசிக்கு அதிபதி பகவான் சுக்கிரன். யாரோட சேர்ந்திருக்கிறாரு? குருவோட சேர்ந்திருக்கிறார். எங்கே சேர்ந்திருக்கிறாரு? பாக்கியஸ்தானத்தை. பாக்கியஸ்தானங்கிறது 9ஆம் வீடு. 9ஆம் வீடுங்கிறது மிதுனம். மிதுனத்தை சேர்ந்திருக்கிறாங்க. மிதுனத்தை சேர்ந்திருந்து தான் சுக்கிரனை கையில் வச்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டையும் பார்த்துடுறாரு. அப்போ குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கறது விசேஷம், சுக்கிரன் தான் கையோடு வச்சுக்கிறது விசேஷம். சுக்கிரங்கிறது அம்பாள், குருங்கிறது சிவன். வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுடைய வாரம், வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கிர வாரம், அம்பாளுடைய வாரம். ஆக ரெண்டு பேருமே ஒன்றா சேர்றாங்க. சிவசக்தி சுரூபமாக அங்கே இருக்காங்க. அது விசேஷம். அப்போ குரு பகவான் எங்கே எங்கே பார்ப்பார்? துலா ராசியை பார்ப்பார், தன்னுடைய ராசியை குறிப்பாக தனுசை பார்ப்பார், இன்னொரு ராசின்னு சொல்லக்கூடிய கும்பத்தை 9ஆம் பாரியை பார்ப்பார். சரி, சனி எங்கே பார்க்குறாரு? மறுபடியும் இன்னும் சொல்லப்போனால் துலா ராசிக்கு 3ஆம் வீடு சனி பார்ப்பார். துலா ராசிக்கு சனி பகவான் யோகாதிபதி, பாக்யாதிபதி, இன்னும் சொல்லப்போனால் 4 5க்கு வேண்டியவர், சுகாதிபதி, பஞ்சமாதிபதி, இவரெல்லாம் நல்ல பலனை கொடுக்கணும். அப்போ கொடுக்கக்கூடியது சனியோடைய சாதகமான பலனை. சனி எங்கெங்கெல்லாம் பார்ப்பார் அப்படின்னா ரிஷபராசியை பார்ப்பார். ரிஷபங்கிறது துலாத்துக்கு 8ஆம் வீடு. நம்ம மறைந்திருந்த யோகத்தை கொடுக்கணுமா? எகைன் 2ஆம் வீட்டுக்கு அதிபதி, 7ஆம் வீட்டுக்கு அதிபதி பகவான் செவ்வாய் 12ஆம் வீட்டில் துலாத்துக்கு 12 கன்னி. சூரிய பகவான் 10ஆம் வீட்லையும் 11ஆம் வீட்லையும் மாறி மாறி இருக்க போகிறாரு. மாதத்தின் முற்பகுதி 10லையும் மாதத்தின் பிற்பகுதி 11 இருக்க போகிறார். வேறு என்ன வேணும்? ராகு வந்து 5ஆம் வீட்லையும் கேது பகவான் 11ஆம் வீட்டில் ஓஹோன்னு இருக்காங்க. ஆக எல்லா விதத்திலையும் துளாராசிக்கு ஏற்றம் தரும் மாதமாக ஆகஸ்ட் அமையும். இன்னொரு விஷயம், ஆகஸ்ட் மாதத்தில் எப்போதுமே பெண் தெய்வதைகளை வழிபடுவது வழக்கம். பெரும்பாலும் ஆகஸ்ட் வந்து ஒரு 15 நாட்கள் வந்து ஆடியில் வரும். ஆடி என்பது பெண் தேவதைகளை வழிபடக்கூடிய வாய்ப்புகள். பெண் தேவதைக்கு அதிபதி யார்? பகவான் சுக்கிரனுடைய மேல் தேவதை பெண் தேவதை. இப்போ சுக்கிர பகவானுடைய ராசி துலா ராசி. இப்போ துலாத்துக்கு வேண்டிய அத்தனை விதமான நன்மையும் பெறணும். துலாத்தில் வேண்டிய நன்மைன்னா யார்? இப்போ துலா ராசிக்கு சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், திரும்ப விசாக நட்சத்திரம், 3 பாதங்களும் துலா ராசி தான்.
இதில் நடுத்தர வயதை எட்டக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கான ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் இருக்கும். ஒரு 40-45 வயசு எட்டி ஒரு 55-60 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு சனி தசை நடக்கும். இந்த சனி தசை சின்ன சின்ன இடையூறுகளை தரும். என்ன காரணம்னா அவங்களுக்கு அவ்வளோ அனுகூலத்தை கொடுக்காது. உதாரணத்துக்கு துலா ராசிக்குள்ள 6ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். 6ல் சனி நல்லதே பண்ணணும்னு ஒரு சாஸ்திரம் இருந்தாலும் அவர் எங்கே பார்க்குறாரு அப்படின்னா 3 பார்க்குறாரு. 3ஆம் இடத்தை 10ஆம் பார்வையை விசேஷ பார்வையை பார்ப்பார். அப்படி பார்க்கும் பொழுது என்னோட தன்னுடைய தைரியங்கள், தன்னுடைய will powers கொஞ்சம் குறையும். துளாராசிக்கு அந்த will power குறையும். சகோதரட்டேந்து இருக்கக்கூடிய பலங்கள்லாம் குறையும். சகோதரட்டேந்து இருக்கக்கூடிய வாஞ்சைகள்னு சொல்லப்போனால் விரோதங்கள்லாம் ஏற்படும். அதேமாதிரி கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை அவங்க வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். இது அன்அவாய்டபிள், ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இதெல்லாம் நடந்தால் நல்லதா கெடுதலா? நல்லது கெடுதல்ங்கிறதுக்கே இங்கே வழி கிடையாது. இது நடக்கும், அவ்வளோதான். இதை ஃபேஸ் பண்ணுற வேண்டிய மனோநிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம் அல்லது நம்ம தயாராகணும். தள்ளப்படுறதுங்கிறது இயற்கை, தயாராகணுங்கிறது நம்முடைய சமயோஜனம், நமக்கு இருக்கிற பிரெயின் பவர்ஸ், நமக்கு இருக்கிற அந்த ஆற்றல், அந்த ஆறாவது அறிவை சென்ஸை யூஸ் பண்ணி நம்ம அதுக்கு தயாராகிடணும். இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். இது மாறாது. இப்போ மாறாதுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டே நாம் அதற்கு தகுந்த மாதிரி நம்ம தைரியப்படணும் இல்லையா? ஆகையினால தான் சொல்கிறது, துளாராசியை பொறுத்தவரை இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செயல். இதில் நம்ம பெருசாக நம்ம வந்து அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தைரியத்தை நம்ம மேலோங்கி நிற்க வேண்டிய சூழலில் இருக்கும். ஆகையினால துளாராசியை பொறுத்தளவில் ஆகஸ்ட் மாதத்தில் பல நன்மையான காரியங்களை செய்தாலும் சுபவிரையை செய்ய வேண்டிய அவசியம் வரும். சுபவிரைய செலவு செய்யலாமா? செய்யலாம். இடம் மாறலாம், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். ஆகஸ்ட் 15க்கு மேலே இதற்கு வாய்ப்புகள் கூடும். பொருள் செயற்கை வரும். வர்ற செயற்கையில் இருக்கக்கூடிய அந்த பொருள் செயற்கையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி செலவினங்களாக போகும். செலவினாக போகிறது நல்லதா கெட்டதா? நல்லது தான். எப்படி கெடுதலாகும்? சம்பாதிக்கிறதே செலவு பண்ணுறதுக்கு தானே. இப்போ சம்பாதிக்கிறது வீண் செலவாக இல்லாமல் அது பயனுள்ள செலவாக இருந்தால் நல்லது. செலவில் நிறைய விஷயம் இருக்குது. ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணுற செலவுன்னு வச்சுக்கோங்க. அது என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறதுக்காக பண்ணுற தப்பு இல்லை. ஆனால் பட் அதனால நோ யூஸ், நோ யூஸ் இல்லையா? இப்போ வேறு ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு நகை வாங்குகிறோம், அது ஒரு எக்ஸ்பென்சிவ் தான். அது நமக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக, என்டர்டெயின்மெண்ட்டுங்களோட சேர்ந்து நமக்கு இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அசட்டாக வரும். ஆமாம், அது ஒரு பொழுதுபோக்கான்னா, ஆமாம், நகை போட்டுக்கிறது ஒரு பொழுதுபோக்கு, ஆடம்பரமாக பண்ணுறது, ஒரு 10 பேர்கிட்ட காட்டுறது ஒரு ஆடம்பரம் தான். ஆனால் அது நமக்கு முதலீடுகளாக ட்ரீட் ஆகும். எப்போ? இன்றைக்கி போடக்கூடிய காசு நாளை பல்மடங்காக மாறும். அதெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் முடியும். ஏன்? குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கிறார். குரு சுக்கிரன் சேர்ந்திருந்தால் என்ன? அந்த முதலீடுகள் அப்படி நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஆகினால ஆகஸ்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை இந்த மாதிரி, அதாவது கேளிக்கைகளுக்காக இன்வெஸ்ட் பண்ணாமல், என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இன்வெஸ்ட் பண்ணாமல், அந்த என்டர்டெயின்மெண்ட்டோடு சேர்ந்த அசட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, அதை என்டர்டெயின் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் நீங்கள் தான் யோசிக்கணும். இதற்கெல்லாம் நம்ம வழி சொல்ல முடியாது. வாய்ப்புகள் அப்படி உங்களுக்கு வரும், அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. நல்ல பருவம் சார். ஒரு எக்ஸ்கர்ஷன் போகிறோம், இன்னும் சொல்லப்போனால் ஒரு டூர் போகிறோம், அது ஒரு மனமகிழ்ச்சி கொடுக்கறது தான், தப்பே இல்லை. வாழ்க்கையில் எப்போயாவது நம்ம வந்து அந்த மாதிரிலாம் நிறைய போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். அந்த மாதிரியான எக்ஸ்பென்சிவும் இந்த காலகட்டத்தில் வந்தால் அதையும் சமமாக எடுத்துங்க. அது வந்தே ஆகும், வர வேண்டிய கட்டாயம், அது தப்பல்ல. ப்ரொவைடட் இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஒரு நகை வாங்குகிறோம், வீட்டுக்கு ஃபர்னிச்சர்ஸ் வாங்குகிறோம், வீடு வாங்குகிறோம், வீடு ஆல்ட்ரு பண்ணுறோம், நிலம் வாங்குகிறோம், இதுவும் ஒரு செலவு தான். இப்போ கல்யாணம் பண்ணுறதுங்கிறது வாழ்க்கையில் ஒரு டர்னிங். தான் பொண்ணுக்கு பண்ணுறோம், தான் பையனுக்கு பண்ணுறோம், தானே பண்ணிக்கிறோம், எல்லாமே லைஃப்பில் ஒரு சேஞ்ச். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்குமா சார்? நடக்கும். ஆகஸ்ட் 15க்கு மேலே ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை கொடுக்கும். சரிங்களா? ஆகையினால நல்ல பலன்களை தரக்கூடியதாக ஆகஸ்ட் அமையப்பெறுகிறது. எதிர்பார்க்கக்கூடிய உறவுகள் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விவசாய பணிகளில் சிறந்து விளங்கக்கூடிய அரசியல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல காலகட்டம். அரசியல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து துளாராசி என்பவர்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடியது ஆகஸ்ட். அப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு சூழலும், முதலீடு செய்வதற்கு அதுக்கான ரிட்டர்ன்ஸை வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையும். வெரி ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் எல்லா விதமான இகப்பர சுகங்களை பெற வேண்டி, தான் பெற்ற குழந்தைகளுக்கான செய்ய வேண்டிய பல கடமைகளை செய்ய வேண்டிய சூழல் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் செய்வீங்க. பெற்றோர்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம், பெற்றோர்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய பையன்கள் மனோநிலைகள் இருக்கும். பெரிய மகான்களை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டி தான் நம்ம தவம் இருந்திருக்கோம். இந்த நியாயமாக இந்த ஜென்மா எடுத்திருக்கிறதே, அதெல்லாம் நீங்கள் வந்து அனுபவிக்க வேண்டிய சூழலில் உங்களுக்கு நல்ல காலமாக அமையப்பெறக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் வரவேண்டிய வருமானங்களை, வர்ற வருமானத்துக்கு தகுந்த செலவு, செலவுக்கு தகுந்த மாதிரி மிச்சம், அதை நம்ம சேவிங்ஸில் கொண்டு வர வேண்டிய சூழல், இதெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கும். நோய் நொடியை பற்றி பிரச்சனையே இல்லை, ஆரோக்கியத்துக்கு எந்த குறைபாடும் இல்லை, வருத்தமே படாதீங்க, கவலைப்படாதீங்க. வெரி பிரைட்டாக இருக்குது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சீசனல் ஃபீவர், சீசனல் கோல்டெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. பெரிய லெவலில் மருத்துவ செலவுகள் இல்லை, வருத்தப்பட வேண்டாம். அந்நிய செலாவணிகள் அனுகூலமாக இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கிறவங்க துளாராசி என்பர்கள் நல்ல பக்கத்தில் உள்ள அருகாமையில் உள்ள சிவாலயங்கள் சென்று வழிபடுவது, மகாலட்சுமி வழிபாடு செய்வது, வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பது ரொம்ப விசேஷம். முடிந்த அளவுக்கு க்ஷேத்திராலயங்கள் போகிறது அப்படிங்கிறது இந்த மாதத்தில் நீங்கள் வந்து மேற்கொண்டால் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும் என்று சொல்லி 1, 5, 6 உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். வெள்ளை மற்றும் ஊதா நிறம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை. கிழக்கு தென்கிழக்கு திசை உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். அதே மாதிரி நல்ல மகாலட்சுமி வழிபாடையும் வாய்ப்பு இருக்கிறவங்க ஏற்கனவே போட்டிருந்தீங்க அப்படின்னா நல்ல வைரத்தையும் போடலாம். சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்குங்கன்னு சொல்லி அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெற வேண்டி வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.